பரலோகத்தில் எப்போது நம்முடைய பலன் மிகுதியாக இருக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுபவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஆமென். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அதே போல இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமென். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுடைய தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். ஆமென். நீதியின் மேலே நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையதாக இருக்கிறது. அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை நிந்தித்து உங்கள் மேல் தீமையான, ஆமென், பொய்யான மொழிகளை சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவானாக இருப்பீர்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்களுக்கு பரலோகத்தில் மிகுதியான பலனை நீங்கள் சேர்த்து வைக்க அது உதவுகிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, அந்த நாளிலே அப்படிப்பட்ட பலனை பரலோகத்தில் நாம் சேர்த்து வைப்போம். அன்றுடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.